பணத்தை வசீகரித்து உங்களின் வீட்டில் கொண்டு வந்து அந்த பணத்தால் உங்களின் பண கஷ்டங்கள் மற்றும் கடன்களை தீர்க்க வேண்டுமானால் இந்த மூன்று ரகசிய கூட்டை ஒன்றாக சேர்த்து வீடுகளில் வைக்கவும். இந்த மூன்று ரகசிய கூட்டை ஒன்று சேர்த்து வைப்பதால் பணத்தை வசீகரிப்பது மட்டுமல்லாமல் கணவன் மனைவியிடையே சண்டைகள் வராமல் ஒற்றுமையும், குடும்பங்களிடையே சந்தோஷத்தையும், பொறாமை கண்களால் வரும் நோய்கள் மற்றும் வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை போக்குகிறது. இந்த மூன்று ரகசிய கூட்டை பற்றி அவ்வளவாக யாருக்குமே தெரியாது. ஆனால் தெரிந்து வைத்தவர்கள் மற்றவர்களுக்கு பயன்படும்படியாக வெளியே சொல்லாமல் ரகசியமாகவே வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் இதை பற்றி அவர்களின் வாயாலேயே வெளியே சொன்னால் அதனால் கிடைக்கும் பலன்கள் பலிக்காமல் போகும். ஆனால் உங்களுக்கு பயன்படும்படியாக அந்த ரகசிய கூட்டை நான் சொல்லித் தருகிறேன். அதற்கு முன்பாக நான் சொல்லப் போகும் இந்த நான்கு காரியங்களை மட்டும் கவனமாக கேட்டு பின்பற்றினால் மட்டுமே இந்த ரகசிய கூட்டு வேலை செய்து அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, காலையில் எழுந்து குளித்ததற்கு பின் காலை ஐந்திலிருந்து ஏழு மணிக்கும் இடையில்தான் இதை செய்ய வேண்டும். ஒருவேளை காலையில் எழும்ப முடியவில்லை என்றால் மாலை ஏழுக்கும் ஒன்பது மணிக்கும் இடையில் இதை செய்யலாம். இரண்டாவதாக, இதை செய்யும் நாட்களில் அசைவ உணவை சாப்பிடவே கூடாது. மூன்று, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையும் தவிர்த்து மற்ற நாட்களில் தாராளமாக இதை செய்யலாம். நான்கு, இதை செய்யும் போது வீட்டில் உள்ளவர்களிடம் பேசிக்கொண்டோ அல்லது போனில் பேசிக்கொண்டோ செய்யவே கூடாது. இனி அந்த ரகசிய கூட்டு என்னவெல்லாம் என்பதையும் அதை எப்படி தயாரிக்க வேண்டுமென்றும் பார்ப்போம். இதற்காக தேவைப்படும் மூன்று பொருட்கள் என்னவென்றால், ஒன்று, மூன்றை மூன்று ஏலக்காய், இரண்டு, சிறிதளவு பெருஞ்சீரகம், மூன்று, சிறிதளவு பச்சை கற்பூரம். இந்த மூன்றையும் சேர்த்து வைப்பதற்கு கண்ணாடியிலான சிறிய பிளாஸ்டிக் கவரும் தேவைப்படுகிறது. இந்த மூன்று பொருட்களின் பெயரை கேட்கும்போது இதுவா பெரிய ரகசிய பொருட்கள் என்று கண்டிப்பாக உங்களின் மனசுக்குள் தோன்றலாம். இது எல்லோரின் வீடுகளில் உள்ளதுதான். ஆனால் இதை யாரும் நான் சொல்லப்போவது போல் செய்திருக்க மாட்டார்கள். இனி இதை செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். முதலில் ஒரு சிறிய துண்டு பேப்பரை விரித்து ஏலக்காயை கிழித்து அதன் வித்துக்களை பிரித்தெடுத்து அதன் தோலையும் வித்தையும் சேர்த்து அந்த பேப்பரில் போடவும். பின்பு அந்த ஏலக்காயுடன் சிறிதளவு பெருஞ்சீரகத்தையும் அதில் சேர்க்கவும். இந்த இரண்டையும் சேர்த்ததற்கு பின் பச்சை கற்பூரத்தை நன்றாக பொடித்து இந்த இரண்டுடன் சேர்த்து மிக்ஸ் செய்யவும். மூன்றையும் மிக்ஸ் செய்ததற்கு பின் அந்த கண்ணாடியிலான பிளாஸ்டிக் கவரில் போட்டு இந்த மூன்றும் வெளியே சிந்தாமல் கவரை ஒட்டி வைக்கவோ ஸ்டாப்லர் பின்னை வைத்தோ அடித்து வைக்கவும். பின்பு இதை உங்களின் பணம் வைக்கும் பீரோ, பணம் வைக்கும் பணப்பெட்டிகள் மற்றும் உங்களின் பர்ஸ் போன்ற இடங்களில் வைக்கவும். இப்படி வைப்பதால் உங்களின் பீரோ மற்றும் பர்சுகள் பணத்தை வசீகரித்தும் காந்தத்தைப் போல் பணத்தை ஈர்த்தும் பணத்தை மென்மேலும் நிரப்பிக்கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த ரகசிய கூட்டுத்தான் இது. மேலும் இதை உங்களின் கட்டிலின் கீழே, சமையலறை மற்றும் யாருடைய கண்களிலும் படாமல் வீட்டில் மறைத்து வைத்தால் கணவன் மனைவிகளிடமிருக்கும் வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமையாகவும் குடும்பங்களில் நிலையான சந்தோஷத்தையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையையும் கொடுக்கிறது.
அதேபோல் பொறாமை பிடித்த கண்களால் உங்களையும் உங்களின் குடும்ப உறுப்பினர்களையும் யாராவது பார்த்தால் அதனால் நடக்கும் தீய காரியங்களையும் தடுக்கிறது. இந்த ரகசியத்தை மட்டும் தப்பித்தவறி கூட உங்களின் வாயால் யாரிடமும் கூறாதீர்கள். மீறி செய்துவிட்டால் அதற்கான பலனை உங்களால் அனுபவிக்கவே முடியாது. அப்படி ஒருவேளை மற்றவர்களுக்கு இந்த ரகசியத்தை பற்றி சொல்லியே தீர வேண்டுமென்றால் இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் செய்யவும்.